இலங்கையில் சிறுமிகளை இலக்கு வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் ஆசாமி நுவரெலியா நோட்டன் பிரிட்ஜ் பகுதியில் வசிக்கும் பதிமூன்று வயதுடைய பாடசாலை மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் குறித்த சந்தேக நபர் நேற்று பிற்பகல் நோட்டன் பிரிட்ஜ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் சந்தேக நபர் இதற்கு முன்னர் ஒன்பது வயதுடைய பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்து பிரதேசத்தை விட்டு தப்பியோடிய மாவட்டத்தில் சுமார் பத்தாண்டுகளாக தலைவர் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர் சந்தேகநபர் தலைமறைவாக இருந்தபோது கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் ஐந்து மாத காலம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு கடுமையான பிணை நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டதாக நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்தனர் சந்தேகநபர் நேற்று காலை ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் போலீசில் கையொப்பமிட வந்துள்ளார் பின்னர் சந்தேகநபரின் பிணையில் கையொப்பமிட்ட தனது சகோதரியின் வீட்டிற்கு சென்ற அவர் அவர் மகளை பாலியல்வு செய்துகின்படி தடைகளை பயன்படுத்தி சந்தேகநபர் கைது செய்யப்பட்டுள்ளார் வன்புணர்வுக்கு உள்ளானதாக கூறப்படும் பாடசாலை மாணவி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் மேலும் இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருபத்தொன்பது வயதான நோட்டன் பிரிட்ஜ் பகுதியை சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ள ாக நோட்டன் பிரலீசார் தெரிவித்தனர்